M S தோனியால் சிஎஸ்கேவின் முக்கிய வீரர்கள் ஒவ்வொருவரும் மனதளவில் பாதிப்படைகின்றனரா? தற்போது சென்னை அணியில் நடந்து வரும் குழப்பங்களுக்கு இந்த கேள்வி மேலும் வெளிச்சத்தை காட்டுகிறது என்றே கூறலாம். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கென ரசிகர்கள் உருவாக எந்த அளவிற்கு dhoni என்ற பெயர் காரணமோ அதே அளவுக்கு வெறுப்பு உண்டாவதற்கும் அந்த பெயர்தான் காரணமாக இருந்து வருகிறது. முன்னாள் வீரர் Ambati Rayudu சமீபத்தில் உதிர்த்த வார்த்தைகள் இதற்கு மற்றும் ஒரு உதாரணம். சிஎஸ்கே ரசிகர்கள் முதலில் தோனிக்கு தான் ரசிகர்கள், அதற்கு பிறகுதான் சிஎஸ்கே. நாம் என்னதான் சிக்ஸர் பவுண்டரிகள் அடித்தாலும் அமைதியாக இருப்பார்கள், ஏனென்றால் தோனியை தான் அவர்கள் பார்க்க வந்துள்ளனர். இந்த செயலால் ரவீந்திர Jadeja பலமுறை மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறார். ஆனால் பாவம் அவரால் ஒன்றுமே செய்ய முடியாது. இந்த வார்த்தைகள் மீண்டும் Jadeja சிஎஸ்கே அணியுடனான ஒரு கசப்பான உறவில் இருக்கிறாரா என்ற கேள்வியை எழுப்புகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தோனியின் இடத்தில் Jadeja வை வைத்து பார்க்க முடியாத ரசிகர்கள் கடும் எதிர்ப்புகளை காட்டினர். இதனால் தான் என்னவோ அவரின் கேப்டன்சி சொல்லிக் கொள்ளும்படி இல்லை. இன்று ஹர்திக் பாண்டியாவையும் அதே போன்ற சூழலில் வைத்து பார்க்கலாம். ஒரு தொடரின் பாதியிலேயே Jadeja விடம் இருந்து கேப்டன்சியை dhoni வாங்கிக் கொள்ள பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. அடுத்த சீசனில் Jadeja அணியிலிருந்து விலகுகிறார் என்று கூறப்பட்டது. கிட்டத்தட்ட Jadeja விலக முடிவெடுத்து விட்டதாகவும் இறுதி நேரத்தில் பேச்சுவார்த்தை மூலம் சரி செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சம்பவத்திற்கு உதாரணம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு Jadeja பதிவிட்ட ஒரு ட்வீட். அந்த ஆண்டு ஐபிஎல் தொடரில் பேட்டிங் மற்றும் பவுலிங் என இரண்டிலுமே Jadeja அசத்தியிருந்தார். பவுலிங்கில் இருபது விக்கெட்டுகளும் பேட்டிங்கில் நூற்றி தொண்ணூறு ரன்களும் அடித்தார். அதுவும் இறுதிப் போட்டியில் அவர் அடித்த பவுண்டரி தான் வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருந்தது. எனினும் அவருக்கான வரவேற்பு அவ்வளவு சிறப்பாக இல்லை. ஏனென்றால் தோனிக்கு முன்பு Jadeja பேட்டிங்கிற்கு களமிறங்கியது ரசிகர்களுக்கு பிடிக்கவில்லை. ஒரு வீரர் ஆட்டம் இழக்க வேண்டும் என அந்த அணியின் ரசிகர்கள் ஆசைப்பட்டது வரலாற்றில் அப்போதுதான் நடந்தது. அந்த சம்பவத்தின் போது Jadeja பதிவிட்ட ட்வீட்டின் பதிவுதான் இது. dhoni சிஎஸ்கே மற்றும் அதன் ரசிகர்கள் மீது Jadeja விற்கு இருந்த வெறுப்பு அந்த ஒற்றை ட்வீட் மூலம் நன்கு தெரிந்தது. இதே போன்று ஒரு சூழ்நிலைதான் சுரேஷ் Raina வுக்கும் ஏற்பட்டது. எப்போது தோனிக்கு பின் Raina தான் கேப்டன் என்ற பேச்சுவார்த்தை தொடங்கியதோ அன்றிலிருந்து Raina வுக்கு பல நெருக்கடிகள் ஏற்பட்டது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜன்னல் வைத்த அறையை கேட்டார் என்று கூறியெல்லாம் Raina வை அணியிலிருந்து வெளியேற்ற நினைத்தனர். பின் அவரே ஓய்வு பெற்று சென்று விட்டார். அதே போல எப்போது தோனிக்கு பின் Jadeja கேப்டன் என்ற பேச்சு எழுந்ததோ அன்றிலிருந்து இன்று வரை Jadeja மறைமுகமாக விமர்சிக்கப்பட்டு வருகிறார். அன்று Raina, இன்று Jadeja. தோனிக்கு கீழ் இருக்கும் வரை ரசிகர்களால் புகழின் உச்சிக்கு செல்லும் ஒரு வீரர் dhoni இருக்கையிலேயே அவரை விட உயர்ந்தால் ஏதோ ஒரு காரணத்தினால் கீழே இறக்கப்படுகிறார்கள். அம்பதி Rayudu வும் அது குறித்த அதிருப்தியை தான் தற்போது வெளிப்படுத்தி இருக்கிறார். dhoni ஓய்வு பெறுகிறார் என்று நம்பப்படுவதாலும் Ruturaj Gaikwad இன்னும் பெரிய அளவில் பிரபலமாகவில்லை என்பதாலோ என்னவோ அவர் மட்டும் இன்னும் தாக்கப்படாமல் இருக்கிறார்.